வணக்கம் அன்பர்களே, உங்களை RS INFOTIMES சேனலுக்கு வரவேற்கிறோம். மகாபாரத போரில் துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கும் இருந்த பகை நமக்கு தெரியும். ஆனால் ஒருமுறை பாஞ்சாலியை அவமானப்படுத்த நினைத்த துரியோதனன் பாஞ்சாலியின் ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு தலை தெறிக்க ஓடினான் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்ன ரகசியமான வார்த்தையை பாஞ்சாலி சொன்னாள்? ஒருவரை அவருடைய சூழ்நிலையை வைத்து அவமானப்படுத்த நினைத்தால் நமக்கு அதைவிட அதிகமாக அவமானம் வந்து சேரும் என்ற வாழ்க்கை பாடத்தை இந்த சுவாரஸ்யமான கதை நமக்கு கற்பிக்கும். இந்த மர்மமான கதைக்கான விடையை அறிய வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் துரியோதனனுக்கும் இருந்த பகையை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் ஒரு முறை துரியோதனன் செய்த ஒரு காரியம் அவனுக்கே பெரிய அவமானமாக முடிந்தது. அதுவும் பாஞ்சாலியின் ஒரே ஒரு வார்த்தையால். அந்த ரகசியம் என்ன என்று பார்ப்போமா? விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட அரண்மனைகளில் பாண்டவர்கள் வாழ்ந்தபோது ஒரு வினோதமான பழக்கத்தை கடைபிடித்தனர். தினமும் அவர்கள் உணவு உண்பதற்கு முன் வந்திருக்கும் அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் உணவளிப்பார்கள். பாஞ்சாலியும் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் உணவு உண்பாள். இதை அறிந்த துரியோதனன் பாஞ்சாலியை அவமானப்படுத்த ஒரு சூழ்ச்சி செய்தான். அவர்கள் தினமும் மாலைக்கு மேல் உணவு அருந்துகிறார்கள். உணவு தீர்ந்திருக்கும் போது நான் போனால் வந்தவர்களுக்கு உணவு அளிக்க முடியாமல் அவர்கள் அவமானப்படுவார்கள் என்று எண்ணினான். அதேபோல ஒருநாள் மாலை நேரத்திற்கு மேல் முன்னறிவிப்பு இல்லாமல் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் பாண்டவர்களின் அரண்மனைக்கு சென்றனர். ஆனால் துரியோதனன் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. பாண்டவர்கள் அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்றார்கள். குறிப்பாக பீமன் உணவு அருந்தாமல் இருந்தான். பீமன் ஒருவன் சாப்பிடும் அளவை விட வந்தவர்கள் குறைவாகத்தான் சாப்பிடுவார்கள் என்று அவர்கள் நினைத்தனர். பாஞ்சாலியும் அனைவருக்கும் உணவு பரிமாறினாள். துரியோதனனுக்கு உணவு பரிமாறும்போது துரியோதனன் ஒரு நக்கலான புன்னகையுடன் பாஞ்சாலியிடம் கேட்டான், பாஞ்சாலி, இன்று இரவு யாருடைய முறை? அவமானத்தால் துயரமடைந்த பாஞ்சாலி உள்ளே சென்று அழுதுவிட்டாள். இதை கவனித்த கிருஷ்ணர் பாஞ்சாலியிடம் சென்று, பாஞ்சாலி, மீண்டும் உணவு பரிமாறு. அவன் மீண்டும் அதே கேள்வியை கேட்டால் இன்று இரவு தட்சகனின் முறை என்று சொல் என்றார். பாஞ்சாலியும் மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு துரியோதனனுக்கு மீண்டும் உணவு பரிமாறினாள். துரியோதனன் மீண்டும் கேட்டான், பாஞ்சாலி, இன்று இரவு யாருடன் இருக்கப் போகிறாய் என்று கூறவே இல்லையே. உடனே பாஞ்சாலி கோபத்துடன், இன்று இரவு தட்சகனின் முறை என்றாள். அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத துரியோதனன் அதிர்ச்சியால் உறைந்து போய் தலை குனிந்தவாறு அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். அவன் போன வேகத்தை பார்த்தால் யாராவது பெரிய பூதத்தை பார்த்தது போல இருந்தது.
பாஞ்சாலி அவன் ஏன் ஓடினான் என்று கிருஷ்ணரிடம் கேட்டாள். அப்போது கிருஷ்ணர் துரியோதனனின் அந்தரங்க ரகசியத்தை சொன்னார். துரியோதனனின் மனைவி பானுமதி தன் கணவனின் அலட்சியத்தால் வருத்தமடைந்து ஒரு முனிவரிடம் சென்றாள். முனிவரும் ஒரு வேரை கொடுத்து அதை அரைத்து பாலில் கலந்து துரியோதனனுக்கு கொடுக்க சொன்னார். ஆனால் துரியோதனன் சந்தேகப்பட்டு அந்த பாலை ஒரு பாம்பு புற்றில் ஊற்றிவிட்டான். அப்போது அந்த பாலில் இருந்த சக்தியால் அந்த புட்டில் இருந்த தட்சகன் என்ற பாம்பு பானுமதியை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தது. துரியோதனன் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். தட்சகனும் ஒரு நிபந்தனை வைத்தான். வாரம் ஒரு முறை பானுமதி பால் ஊற்ற வேண்டும், அவளுடன் நீயும் வர வேண்டும் என்று. கிருஷ்ணர் முடித்தார். தனக்கும் தனது மனைவிக்கும் மட்டும் தெரிந்த இந்த ரகசியம் எப்படி பாஞ்சாலிக்கு தெரிந்தது என்று குழப்பமடைந்து அவன் உணவை உண்ணாமல் பாதியிலேயே ஓடிவிட்டான். நண்பர்களே, இந்த கதை நமக்கு உணர்த்தும் ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால், நாம் ஒருவரை அவருடைய சூழ்நிலையை வைத்து அவமானப்படுத்த நினைத்தால் நமக்கு அதைவிட அதிகமாக அவமானம் வந்து சேரும் என்பதுதான் நியதி. துரியோதனன் பாஞ்சாலியை அவமானப்படுத்த நினைத்தான். ஆனால் அவனுடைய ரகசியம் பாஞ்சாலிக்கு தெரிந்தது என்று நினைத்து அவனே அவமானப்பட்டு ஓடினான். ஏனென்றால் அடுத்தவருக்காக குழி தோண்டும் போது நம்முடைய சொந்த கர்மா ஒரு பப்ளிக் ஷோ போல லைவ் டெலிகாஸ்ட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. நன்றி.